வணக்கம். மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவன் அருளை பற்றி நாம் சிந்திக்கிறோம். சிவனோடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அப்படின்னு திருமூலர் சொல்லுவார். சிவனுக்கு ஈக்குவலான ஒரு கடவுள் எங்குமே இல்லை அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்றார். ஏன் அப்படின்னு கேட்டா, நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்கள் வருகின்றனவோ அத்தனை துன்பங்களையும் இன்பங்களாக மாற்றக்கூடிய ஒப்பற்ற கடவுள் சிவபெருமானாக இருக்கிறார். எப்படின்னு நீங்க கேட்கலாம். சீர்காழிக்கு பக்கத்துல ஒரு வீடு, சீர்காழியில சிவபாத இருதயர் அப்படின்னு அந்த வீட்டு தலைவருக்கு பேர். அம்மாவுக்கு, அவங்க வீட்டு தலைவிக்கு பகவதியார்னு பேர். அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, ஆளுடை பிள்ளைன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை இறைவனுடைய திருவருளால ஞானசம்பந்தர் அப்படின்னு ஆகுது. அந்த குழந்தை ஒரு நாள் என்ன பண்ணுது, அந்த சீர்காழியை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோலக்கா அப்படின்னு ஒரு திருக்கோலக்கா அப்படின்னு பேர். அப்படியே 3 வயசு குழந்தை நடந்து போகுது. போகும்போது அந்த இறைவனை பார்த்து பாடிக்கிட்டே போகுது. எப்படி பாடுது? மடையில் வாழை பாய மாதரார் அப்படின்னு தாளம் போட்டுக்கிட்டே பாட்டு பாடிட்டு போகுது. அப்படி பாடிக்கிட்டே போகிற போது அம்பாள் பார்த்தாங்க, ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சிவபெருமானை பார்த்து என்ன சொல்ற? ஆமா, பிஞ்சு குழந்தை தன்னுடைய பஞ்சு போன்ற கைகளில் கைதட்டிக்கிட்டே வருது, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, கை வலிக்காதா அப்படின்ன உடனே தாளம் கொடுத்தாராம் சிவபெருமான். அதனால் இன்னைக்கும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கடவுளுக்கு திருத்தாளமுடையார் அப்படின்னு பேரு. அவர் எதுல கொடுத்தார் தெரியுமா தாளத்தை? தங்கத்துல கொடுத்தார். தங்கத்துல சத்தம் வருமா? உடனே அம்பாள் என்ன பண்ணா, அந்த தாளத்துக்கு சவுண்டு கொடுத்தா, ஓசையை கொடுத்தா. அதனால அம்பாளுக்கு ஓசை கொடுத்த நாயகின்னு பேரு. கோயிலுக்கு, அந்த ஊருக்கே வந்து திருத்தாளமுடையார் அந்த கோயிலுக்கு பேரு. சுவாமிக்கு தாளபுரீஸ்வரர்னு பேர். அப்ப நமக்கு என்ன வேண்டுமோ அதை அறிந்து இறைவன் செய்வார். நம்மளோட கை வலிக்குமேன்னு சொல்லி இறைவன் நமக்கு தாளத்தை எப்படி ஞானசம்பந்தருக்கு கொடுத்தாரோ அதை போல வாழ்க்கையில் ஒரு துன்பம் வருகிற போது இதை தாங்குகின்ற மனதிடத்தை இறைவன் தந்து ஆற்றுப்படுத்தக்கூடிய அற்புத கடவுளாக சிவபெருமான் தான் இருக்கார். அவர் மாதிரி யாருமே அப்படி செய்ய முடியாது. நீங்க வேணா சிவபெருமான் கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. ஆண்டவா நீயே வேணும்னு கேட்டீங்க வச்சுக்கோங்களேன், ஆண்டவனே வந்துடுவார். சிவபெருமானுடைய ஒரு ஆடுகிற வடிவம் தான் நடராஜர். பார்த்துருக்கீங்களா? ஒரு கை இப்படி வச்சுட்டு 2 கை இப்படி வச்சிருப்பாரு, ஒரு காலை தூக்கி இருப்பார். அந்த கால் இப்படி இப்படி இருக்குல்ல, அந்த கால் இப்படி தூக்கி ரெடியா வச்சிருக்காரு. இந்த பாதத்தை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் தூக்கி வச்சிருக்காரு. அந்த பாதத்துக்கு நம்முடைய நெஞ்சுக்குள்ள இடம் கொடுத்துட்டா நம்முடைய அப்படி இதயத்துல காலடி எடுத்து சொல்ல வந்துடுவார். நம்ம யாருமே ஆண்டவன்ட்டு போய் அதை கேட்கறது இல்லையே, ஆண்டவா அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கமே ஒழிய, ஆண்டவா எனக்கு எது வேணுமோ அது உனக்கு தெரியும், அதை நீ குடு அப்படின்னு கேட்பதில்லை. அது மட்டும் இல்லை, ஆண்டவா நீ ஏன் வேணும் ஆண்டவான்னு கேட்டா ஆண்டவனுடன் சேர்ந்து எல்லாமே வந்துடும்ல. இப்ப கல்வி சாமின்னு ஒருத்தர், செல்வம் சாமின்னு ஒருத்தர், வீரம் சுவாமின்னு ஒருத்தர், 3 பேர் வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு கற்பனையான கதை. அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது வீட்டு குழந்தை போய், அம்மா வீட்டுக்கு வெளியே எல்லாருமே இருக்காங்க, யாரம்மா கூப்பிடலாம்? நம்ம செல்வம் சாமியை கூப்பிடுவோமா, கல்வி சாமியை கூப்பிடுவோமா, வீரம் சுவாமியை கூப்பிடுவோமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சாமியை மட்டும் கூப்பிடக்கூடாது, எல்லா சாமியும் கூப்பிடணும் அப்படின்னு இருக்காங்க. அந்த சாமி எப்படிம்மா கூப்பிடணும்? அன்புங்கிற சுவாமி நம்ம கிட்ட இருந்தால் தான் அவர் வருவாங்க, நீ போய் அன்பால கூப்பிட்டு பாரு எல்லாமே வந்துருவாங்க அப்படின்னாங்களா. அது மாதிரி சிவபெருமான் வந்துட்டாருன்னா எல்லாமே சேர்ந்து வந்துருமில்ல. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு இடம் ஒரு பகுதி தூய்மையற்றதா இருக்கு, அசுத்தமா இருக்கு. அதை தூய்மை பண்ணணும்னா என்ன பண்ணணும்? எப்படியோ தூய்மை பண்ணலாம். அதே அந்த நாட்டினுடைய பிரதமரோ அல்லது அந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் அந்த பகுதிக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னா, நாளைக்கு வர்றாருன்னு சொன்னா இன்னைக்கே கிளியர் ஆயிருமில்ல, எல்லாமே சுத்தமாயிருமில்ல. அதை போல ஆண்டவா நீயே எனக்கு வேண்டும் என்று வேண்டிவிட்டால் நம் மனத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே போகி ஆண்டவனுடைய திருவருளால் நாம் நிரப்பப்படுவோம். எப்படி ஆண்டவன் கிட்ட வேண்ட வேண்டும் என்பதை மாணிக்க வாசகர் சொல்லிக் கொடுக்கிறார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. ஆண்டவா, இது வரைக்கும் நான் வாழ்வதற்கான அத்தனை சௌபாகியத்தையும் கொடுத்தவன் நீதான். இல்லை இன்னைக்கு இப்ப மூச்சு விடுறோம் இல்ல, ஆண்டவன் போட்ட பிச்சு தானங்க இந்த மூச்சுங்கிறது. இது வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டு சௌக்கியமா இருக்கிறோம் அப்படின்னா அது ஆண்டவனுடைய அருள் தானே. அதுக்கு நன்றி சொல்லியிருக்கோமா நம்ம யாராவது? ஆனா ஆண்டவன் அதை கொடுக்கலனா இதை கொடுக்கலனா நீ என்ன மட்டும் இது பண்றியே அப்படிம்போம். இன்னைக்கு வரைக்கும் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய பெரிய ஸ்டேட்மெண்ட்டு, ஆண்டவா என்ன ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு. ஆமா, இத்தனை கோடி ஜீவராசிகள்ல நம்மளை மட்டும் தேடி எடுத்து இவனுக்கு மட்டும் அதிகமா பிரச்சனை கொடுக்கணும் ஆண்டவனுக்கு என்ன விதியா? ஆனா நம்ம விதியை நொந்து கொண்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, மற்றவங்கள்ட்ட பேசும்போது பாருங்க என்ன சொல்லுவாங்க, இந்த உலகத்துலங்க நான் பட்ட மாதிரி கஷ்டத்தை வேற யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. எல்லார் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒற்றை வார்த்தை இதுதான். ஆனா நம்ம இந்த அளவுக்கு நல்லா இருக்கமே, நான் சரியா உடை அணிஞ்சிருக்கமே, சரியா சாப்பிட்றோமே, அப்பா அம்மா இருக்காங்களே, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டுல வழி இருக்கே அப்படின்னு சொல்லி ஆண்டவனுக்கு இது வரைக்கும் கொடுத்ததற்கு நன்றி சொன்னவர்கள் யாராவது இருக்குமா? இல்லையே. இறைவன் அத்தனையும் கொடுத்துருக்காருல்ல. அப்ப ஆண்டவன்கிட்ட என்ன கேட்கணும்? எனக்கு என்ன வேண்டுமோ அது உனக்கு தெரியும், அதனால நான் வேண்டாமலேயே எது வேண்டுமோ இது கொடுத்தா நல்லா இருக்கும். எனக்கு 100 ரூபா வேணும்னு நான் நினைக்கிறேன். இல்லை 100 ரூபா வேணும் அப்படிங்கிறத விட, இல்லை எனக்கு 1000 ரூபா கொடுத்தா நல்லா இருக்கும் நீ நினைச்சியா, உனக்கு என்ன நினைக்கிறியோ அதை கொடு. இல்லை 50 ரூபா தான் கொடு, 100 ரூபா கொடுத்தா எனக்கு அதிகமாக அது இருமாப்பு வந்துடும், ஆணவம் வந்துடும் ஆண்டவா நீ நினைச்சா அதை மாற்றி விட்டதை கொடு என்று வேண்ட வேண்டும். அதைத்தான் மாணிக்க வாசகர் வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றேன்னு விட்டுறார். ஆக ஆண்டவனிடத்தில் ஆண்டவா நீயே வேண்டும்னு வேண்டணும், இல்லைனா எனக்கு வேண்டுங்கிறது என்னன்னு உனக்கு தெரியும் என்று வேண்ட வேண்டும். அப்படி வேண்டும் என்று கேட்டால் நமக்கு என்ன வேணுமோ அதை தெரிந்து தாய் எப்படி குழந்தையினுடைய பசியறிந்து பால் ஊட்டுகிறாரோ அதை போல உலகத்திற்கெல்லாம் தாயாகவும் தந்தையுமாக விளங்குகிற சிவபெருமான் நமக்கு வேண்டுகின்றவற்றை வேண்டுகிற இடத்திலே கொடுத்துதவுவார். ஆண்டவனை வணங்குவோம், ஐயனை வணங்குவோம், அவன் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.